அனைவருக்கும் வணக்கம். சீமான்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவரா மரத்துக்கெல்லாம் முத்தம் கொடுத்துட்டு இருக்காரு, மரங்கள் எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு, இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் பண்ணக்கூடிய வேலையா, இதெல்லாம் ஒரு நாகரிகமான செயலா, அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணி கொண்டிருந்த திமுகவினருக்கு சீமான் பதிலடி கொடுக்கல. ஸ்டாலின் அவர்களே ஒரு பலமான அடியை வந்து கொடுத்திருக்காரு. திமுக அரசு சார்பில் மரங்களின் மாநாடு இதே போல் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டு இன்று செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் நடத்தியும் முடிச்சிருக்காங்க. அது எப்படி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சீமான் அவர்கள் வந்து திருவள்ளூர் திருத்தணியில் நடத்தின மரங்களின் மாநாடு இவர்களுக்கெல்லாம் வந்து அரசியலா தெரியல, அதெல்லாம் வந்து அநாகரிகமான செயலா தெரிஞ்சுது. ஆனா தற்போது இப்ப கழக உடன்பிறப்புகள் வந்து திமுக அரசினுடைய செயலுக்கு ஃபயர் விடக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இதன் பின்னணியில் நடந்த விஷயங்கள் பற்றி இதுல விரிவா பேசுவோம்.
உயிரும் தர்றான், வெப்பத்தை தணிக்கிற கொடையாவும் இருக்கான். யாரு? இவன் தான். பார்க்க அப்படி இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத, இவன் தான். இவெல்லாம் என்ன ஆவ? கறிக்கட்டையா செத்து கிடப்ப. அப்போ பூமிக்கு வருகிற வெப்பத்தை தடுத்து ஒரு மரத்துக்கு கீழே நீ நிக்கிற போது குளு குளுன்னு இருக்குது. காரணம் இவன் தான்.
நாம் தமிழர் கட்சி வந்து என்னெல்லாம் பண்றாங்களோ அது எல்லாமே வந்து உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப ஷார்ப்பா வாட்ச் பண்ணிக்க வேண்டியது, அதனுடைய நன்மை தீமைகளை வந்து பரிசீலனை பண்ணி அப்புறம் நாங்க தான் இதை முதல் முறையில் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பிம்பத்தை ஏற்படுத்தி அமல்படுத்த வேண்டியது. இந்த திமுக வந்து இப்பதான் பண்றாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. நாம் தமிழர் கட்சியில வந்து சுற்றுச்சூழல் பாசறை அப்படிங்கிற ஒண்ணு கட்சி இரண்டாயிரத்தி பத்துல தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே செயல்பட்டு கொண்டிருக்கு. அந்த சுற்றுச்சூழல் பாசறையை பார்த்து அப்படியே வந்து காப்பி அடிச்சு எங்ககிட்டயும் வந்து சுற்றுச்சூழல் அணி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு பாருங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா திமுக இந்த அணியை வந்து கொண்டு வர்றாங்க. இப்படி கொண்டு வந்தது தப்பான்னு கேட்டீங்கன்னா தப்பே இல்லை. ஒரு ஒரு கட்சியுமே சுற்றுச்சூழல் அணி வைக்கணும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியை விரும்பக்கூடிய விஷயமும் கூட. ஆனால் உடனே வந்து கார்த்திகேய சேனாதிபதி அப்படிங்கிற ஒருத்தர் செயலாளராக நியமனம் பண்ண பின்னாடி அவர் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல போடுறாரு, இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு கட்சியில் சுற்றுச்சூழல் அணி இருக்கிறது என்றால் அது திமுக அப்படின்ட்டு. இப்போ நாம் தமிழர் கட்சினா ஒரே ஷாக், என்ன இது, நம்ம வந்து பத்து வருஷமா கட்சி நடத்துறோம், இந்த அணியை நடத்துறோம், பல்வேறு இடங்கள்ல வந்து பனை விதையை நட்டிருக்கோம், குளங்களை தூர்வாரிருக்கோம், ஏரிகளை ப-, புனரமைப்பு பண்ணியிருக்கோம், இவ்வளோ விஷயம் பண்றோமே, திடீர்னு இன்னைக்கு வந்துட்டு நாங்க தான் சுற்றுச்சூழல் அணியினுடைய அந்த ஒரு முதல் பிரதிநிதின்னு சொல்லும்போது ஒரு கோபம் வருமா இல்லையா? அப்படியே நீங்க கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மரங்களின் மாநாடு, அதாவது சீமான் அவர்கள் மரங்களுக்கு மாநாடு போடும்போது மரங்களுக்கு என்ன ஓட்டா இருக்கு, இதே மாதிரிதான் வந்து கால்நடைகளுக்கு மாநாடு போடும்போது ஆடு மாடுகள்லாம் வந்து ஓட்டுகளா இருக்கு, ஏன் வந்து அதுக்கெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான வசவு சொற்கள். ஆனால் இப்போ அதையெல்லாம் தாண்டி இப்போ திமுக அரசே பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்களுடைய தலைமையில் மரங்களின் மாநாடு நடத்துறாங்க. அது வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் அனைவருமே கலந்து கொள்றாங்க. இதுல கூடுதலா வந்து தமிழக அரசு இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அயலாத்தி காடுகளை வந்து பாதுகாப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் எடுத்திருக்குது, இது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பேசுறதோட நம்ம திமுக பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகள்ல இந்த காடுகளினுடைய வளர்ச்சிக்கு நம்ம என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், அதை ஒரு முழு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ற ஒரு மாநாடாகவும் இது வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இப்ப கேள்வி என்னன்னா, திடீரென திமுகவிற்கு இந்த ஞானோதயம் வந்ததுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது இது நம்ம போய் கேள்வியை கேட்கணும்னே இல்லை.
திமுக தரப்புலேருந்து அந்த போஸ்ட் வெளியிடப்பட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே நாம் தமிழர் கட்சியினர் வந்து எங்களை பார்த்து ஏன் அப்படி காப்பி அடிக்கிறீங்க, காப்பி அடிச்சா கூட பிரச்சனை இல்லை, எங்களை ஏன் நீங்கள் கலாய்ச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விகளை தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாமளும் இங்கே அதே கேள்வி தான் முன்வைக்கிறோம். இதுக்கு கூடுதலாக இன்னொருவருக்கும் இதுல வந்து பங்கு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சமீபத்தில் நாகப்பட்டினம் போயிட்டு அங்கே தேர்தல் பிரச்சாரம் பண்ணும் பொழுது அங்கே மண்ணரிப்பு அதிகமாக நடக்குது, அதுக்கெல்லாம் நீங்கள் மேங்க்ரோவ் காடுகளை வளர்க்கணும், அயலாத்தி காடுகளை வளர்க்கணும்னு சொல்லி பேசியிருந்தார். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனரிப்பு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தவறுதலாக சொல்லிட்டாருங்கிற மாதிரி ட்ரோல் பண்ணப்பட்டுச்சு. அதெல்லாம் கூட பெருசாக கண்டுக்க வேணாம், விட்டுருவோம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து ஃபேக்ட் செக்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய அந்த ஒரு ஃபேக்ட் செக் யூனிட்டே வந்து இல்லை இல்லை விஜய் வந்து பொய் சொல்றாரு, இங்கே பாருங்க அயலாத்தி காடுகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படிங்கிற சில டேட்டாவெல்லாம் எடுத்து வந்து போட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த மரங்களுக்கான முக்கியத்துவத்தை தான் நம்ம மையப்படுத்தி பேச வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அதை வந்து சீமான் அவர்கள் பேசும்போது கேலி கிண்டல் செய்கிறது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். கூடவே வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த கேள்வி எழுப்பின உடனேவே அதற்கு உடனடியாக திமுக தரப்புலேருந்து அதுக்கு பதில் வருது. அதாவது இங்கே பாருங்க, ரிப்போர்ட்லாம் வந்து வெளியிடுறாங்க தமிழக அரசு சார்பாகவே. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து ஆண்டுகளில் எவ்வளோ கூடியிருக்கு பாருங்கன்ற மாதிரி தமிழ்நாடு அரசினுடைய முத்திரையை பதிக்கப்பட்ட அந்த லெட்டர் பேட்லேயே வந்து சில தகவல்கள்லாம் வெளியே வருது. அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இது ஒரு விவாதமாக ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒன்று தான். அதில் வந்து விஜய் அவர்கள் இதனுடைய முக்கியத்துவம் உணர்ந்து பேசுகிறாரா இல்லை எழுதி கொடுத்ததை பார்த்து பேசுகிறாரா அதெல்லாம் வந்து தனியாக வச்சிடலாம். இருந்தாலும் இது ஒரு பேசப்பட வேண்டிய அரசியல் அப்படிங்கிறத நாம் வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து மறுபடியும் மலைகளுக்கான மாநாடு நடத்த போறார் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி. ஸோ அந்த மாநாடு தர்மபுரியில் நடக்கும்போது அப்போ வந்து இந்த மாதிரி உடன்பிறப்புகள் யாருமே வந்து மலைகளுக்கெல்லாம் ஏன் நீங்கள் மாநாடு போடுறீங்க அப்படிங்கிறத கேட்க முடியாது. ஏன்னா கேட்டாங்கன்னா இதே மாதிரி அதற்கும் வந்து பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் திமுகவே நாளைக்கு மலைகளினுடைய மாநாடு நடத்தணும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இதையெல்லாம் தாண்டி இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் மத்தியில் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள்ல வலியுறுத்தக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறது பல கட்டங்கள்லையும் திமுக அரசானது அதை கையில் செயல்படுத்தியிருக்காங்க. ஆனால் அதை வெளியே வந்து வெளிப்படையாக சொல்றது கிடையாது. இப்போ கூடுதலாக ஒரு சில விஷயங்களையும் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக வந்து அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான தனித்துவம் அப்படின்னு நான் பார்க்கறது அப்படிங்கிறது சீமான் அவர்களினுடைய இந்த சூழியல் சார்ந்த அரசியல் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து எந்த ஒரு கட்சியுமே வந்து சாதிய ரீதியான ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்து பேசுறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஏன்னா அதில் வந்து மிகப்பெரிய அளவில் பட்டியலான சமூக மக்களோட வாக்கு வங்கி இருக்கும். அதே மாதிரி ஏழை மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் இங்கே பலதும் இருக்கும். வர்க்க வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, அனைவரும் சமம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு இங்கே ஆள் இருப்பாங்க. ஏன்னா அதெல்லாமே வந்து மக்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, அதில் ஒரு வாக்கு வங்கி இருக்கும். ஆனால் இங்கே ஒரு நம்ம வாழக்கூடிய பூமிக்கு அரசியல் பண்றதுக்கு, மரங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு, மண் வளம் கனிம வளம் குறித்து பேசுவதற்கு இங்கே ஒரு அரசியல் கட்சி இருக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சீமானிடம் வந்து மிகப்பெரிய அளவில் இளைஞர்களை வந்து கொண்டு சேர்க்கிறதுக்கான ஒரு காரணியாக இருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து வயது முதிர்ந்தவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கை வளம் சார்ந்த சிந்திக்கக்கூடிய நபர்களாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவர்கள் வந்து நம்ம பூமியை வந்து காப்பாற்றணும், நம்மளுடைய மண் வளம் மாசுபடுது, இயற்கை வளம் நாசமாகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொலைநோக்கு பார்வையில் இருக்க போறது கிடையாது. இது வரைக்கும் அவர்கள் இல்லை. அப்படி இருந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா திமுக அதிமுக போன்ற அரசுகளுக்கு இந்த மாதிரியான திட்டங்களை செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல், ஒரு அழுத்தம் இருந்திருக்கும். அது இல்லை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல அது மிகப்பெரிய அளவுல இருக்கு. நம்ம சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கணும், நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுவதை தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு பார்வை வந்து அதிகமா இருக்கு. அதை வந்து சேனலைஸ் பண்ணக்கூடிய இடத்துல, அதை வந்து களத்துல செயலாற்றம் பண்ணக்கூடிய இடத்துல இங்க வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. இது இப்போதைக்கு இவர்கள் மட்டும் பேசினாலும் இது அனைவருமே பேசணும் அப்படிங்கிறத நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது. இங்க வந்து நம்ம இல்லை வெளிப்படையா சொல்லுவோம், ஏரிகள் எல்லாம் ஆக்கிரமிச்சு வந்து வீடுகள் கட்டுறாங்க, நீர் தடங்கள் எல்லாமே வந்து வழிமறிக்கப்பட்டு வேற சில ப்ராஜெக்ட்லாம் கொண்டு வராங்க, அதனால வந்து பெரிய அளவில் பாதிப்பு வருது, நிலத்தடி நீர் சுத்தமா இல்லை, இது மாதிரி விஷயங்கள்லாம் பேசும் பொழுது அதை வந்து அரசியல் களத்துல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்த ஒரு நபராக இங்க சீமான் இருப்பதனால தான் இப்போ உதாரணமா நான் கூட இப்போ சீமான் அவர்களை வந்து ஆதரிப்பதற்கான காரணம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் தான். அவர் வந்து தமிழ் தமிழ்னு பேசுறாரு, தமிழர்களுக்கான அரசியல் பேசுறாரு அப்படிங்கிறத ரெண்டாவது. இந்த உயிரியல் சார்ந்த இயற்கை வேளாண்மை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பேசுவதற்கு இங்க வந்து சீமானை விட்டு அரசியல் களத்துல ஆள் இல்லை அப்படிங்கிறதான் ஒரு அடிப்படையான உண்மை. இப்போ இது போன்ற கட்சி நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வரும்போது தான் அவர் சொல்லக்கூடிய திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா. இங்கே நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகள்லாம் விட்டு தனித்து நிற்பதற்கு காரணமே வந்து நாங்கள் வந்து விவசாயத்தை வந்து வேளாண்மை தொழிலாக்குவோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தை வந்து பாதுகாப்பதற்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வருவோம், மரத்தை கூட நாங்கள் வெட்ட விட மாட்டோம், ஒரு மரத்தை நீங்கள் வெட்டணும்னா நூறு மரத்தை நீங்கள் நடணும், மலைகளை வந்து எக்காரணம் கொண்டு உடைக்க விட மாட்டோம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசுறதுக்கு இங்கே ஆள் வேணும். இதில் வந்து விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்தால் கூட அதை நான் வந்து நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளை வந்து அவர் தன் பக்கம் இழுக்க பார்க்குறாருன்னு விமர்சனம்லாம் வைக்க போகிறது கிடையாது. நிச்சயமா அதை வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயமா தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களினுடைய அந்த ஒரு பிரச்சாரத்தின் போது தேசிய தலைவருடைய புகைப்படத்தை வந்து ஒருத்தர் எடுத்து காட்டுறதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் அதை கூட வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்க, இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க விரும்பக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும். அப்படியா பரவாயில்ல, விஜய் ரசிகர்கள்ட்ட கூட தேசிய தலைவர் போய் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறத நமக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு தான் வந்து அவர்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அதே தான் வந்து இந்த அரசியல்லையுமே இப்போ வந்து விஜய் அவர்கள் அயலாத்தி காடுகள் பற்றி பேசுறாரு, இயற்கை வளம் குறித்து பேசுறாரு, கச்சத்தீவு பற்றி பேசுறாரு, மீனவர்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுறாரு அப்படின்னா அவர் பேசுவதற்கான இந்த களத்தை ஒரு பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள் சீமான் அவர்கள் தனி ஒருவராக தனி ஒரு அரசியல் இயக்கத்தை வைத்து இங்கே கட்டமைத்த ஒரு விஷயங்கள் வந்து ஒரு அடிப்படை காரணமா இருக்கு. வெகுஜன மக்கள்கிட்ட இப்போ சீமான் அவர்களுக்கு முன்னாடி யாரும் பேசலையா அப்படின்னு நிறைய பேர் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. அந்த ஒரு கருத்தியல் ஆழமான தமிழ் தேசிய உணர்வு அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஆனால் ஒரு பொதுமக்கள் கிட்ட, சாதாரணமான சாமானிய மக்கள்கிட்டையும் இந்த அரசியலை கொண்டு போய் சேர்த்தது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியா இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு வந்து விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் வரும்போதே தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கையில் எடுக்க வேண்டிய ஒரு கால சூழல் வந்து உருவாயிருக்கு. ஸோ அப்படியாகத்தான் இந்த இயற்கை சார்ந்த அரசியலும் நான் வந்து பார்க்குறேன். இதை நாம் தமிழர் கட்சி பேசுறது, திமுக அதை பார்த்து பண்றது, தாவேக்காவும் அதை வந்து கையில் எடுத்து பண்றது எல்லாமே வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். அதற்கான கிரெடிட்ஸையும் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி.